எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Bonda soup ஒரு ஹெல்த்தியான டிஷ். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைனா டின்னருக்கு கூட சர்வ் பண்ணலாம். இது ஒரு கர்நாடகா ஸ்பெஷல் டிஃபன் ரெசிபி. உளுத்தம்பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். ரொம்ப ஃபில்லிங்காகவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க இந்த கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். போண்டா சூப்புக்கு தேவையான சூப்பை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு கழுவி தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறின பருப்பை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து பருப்பை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கு. இறக்கி தனியாக வச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் நாலு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் இடித்த மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து பொடுசா நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, நறுக்கின கொஞ்சம் பூண்டு, நீல வாக்கில் கீறின அஞ்சு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். பொடுசா நறுக்கின ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து கலந்து விடுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தக்காளி வெந்ததும் வேக வச்ச பருப்பும் சேர்த்து கலந்து விடுங்க. பருப்பு கொஞ்சம் திக்காக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூப் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரலாம். இதுக்கு நான் ஒரு மூணு நாலு கப் தண்ணி ஊற்றுறேன். கடாயை மூடி ஸ்டோவை சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இன்னும் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறு, நறுக்கின கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து ஸ்டோவ்லேருந்து இறக்கி தனியாக வச்சுருங்க. இப்போ நம்மளோட தால் சூப் ரெடி ஆயிடுச்சு. போண்டா செய்ய நான் ஒரு கப் உளுத்தம்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறின பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம்.
மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், மாவு எவ்வளோ திக்காக நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. அரைச்ச மாவில் ஒரு டீஸ்பூன் உப்பு, சிட்டிக்கை சமையல் சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சமையல் சோடா சேர்க்கறது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கறதால போண்டா நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும். கலந்த மாவில் கால் கப் மெலிசா நறுக்கின தேங்காய், பொடுசாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, கொஞ்சம் நறுக்கின கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. போண்டா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டாவை செஞ்சுக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பவுலில் தண்ணியை வச்சு உங்கள் கையால் முதல்ல தண்ணியை தொட்டு போண்டா மாவை சின்ன சின்னதாக எடுத்து சூடான எண்ணெயில் மெதுவாக போடுங்க. போண்டாவை அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. போண்டா எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரட்டும். பொன்னிறமாக வெந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, போண்டா எல்லாம் அருமையாக வெந்திருக்கு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு. இப்போ பொரிச்ச போண்டாவை ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே சூப்பை தேவையான அளவு ஊற்றுங்க. மேலே கொஞ்சம் தேங்காய் துண்டு, நறுக்கின கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். போண்டா சூப்பை சூடாக சர்வ் பண்ணுங்க. சூப்பில் ஊறின சாஃப்டான போண்டா ஒரு நல்ல ஈவினிங் டிஃபன் மட்டும் இல்லை, ஒரு நல்ல டின்னர் ரெசிபியும் கூட. நான் இங்கே சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல அருமையான டேஸ்டியான போண்டா சூப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.